சென்னையில் நேற்றிரவு முதல் விட்டுவிட்டு பெய்து வரும் கனமழை காரணமாக தி.நகர் வடக்கு உஸ்மான் சாலையில் மழைநீர் குளம் போல தேங்கியுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாலையில் தேங்கிய மழைநீரால் வாகன ஓட்டிகள் கடுமையாக அவதியடைந்துள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, இது குறித்த கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, வங்கக்கடல் பகுதியில் உருவாக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது வடக்கு இலங்கை மற்றும் தெற்கு டெல்டா பகுதிகளுக்கு கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருகிறது. தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதன் காரணமாக மழையின் தீவிரம் என்பது இன்று அதிகாலை முதலாகவே அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக வட கடலோர மாவட்டங்களில் இந்த மழையின் தீவிரம் என்பது அதிகரித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை சென்னையில் இன்று காலை அதிகாலையில் கன முதல் மிக கனமழையாக கொட்டி தீர்த்தது. தற்போது மழை என்பது ஒரு புறத்தில் ஓய்ந்திருக்கிறது. அந்த ஒரு மணி நேரம் பெய்த மழையின் காரணமாக சென்னையின் முக்கிய சாலைகளாக கூறப்படக்கூடிய டி நகர், எழும்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த முக்கிய சாலைகளில் மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கியிருக்கிறது. குறிப்பாக தற்போது நாம் பார்க்கக்கூடிய நேரலை காட்சிகள் என்பது சென்னை டி நகர் உஸ்மான் சாலையில் இருக்கக்கூடிய சாலைகளில் மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கியிருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் சிரமம் அடைந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக டி நகர் உஸ்மான் சாலை என்பது மிகவும் முக்கிய சாலையாக பார்க்கப்படுகிறது. டி நகர் பகுதியில் அதிகம் வர்த்தகம் நடக்கக்கூடிய
ஜெயலானி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.